நிலைத்திரு. கர்த்தர் வசனம் நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினான்கு. நாள் ஒன்று. அன்பில் நிலைத்திரு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான். தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு பதினாறு. நாள் ரெண்டு. தீர்மானத்தில் நிலைத்திரு. உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஆறு. நாள் மூன்று. உண்மையில் நிலைத்திரு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம்.
ஓய்,
நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. நாள் நான்கு. ஜெபத்தில் நிலைத்திரு.
புடுங்காத,
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு. நாள் ஐந்து. பரிசுத்தத்தில் நிலைத்திரு. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
புடுங்காதியா ரெண்டு பேரும்.
ஒன்னு பேதுரு ஒன்று பதினைந்து. நாலு ஆறு. விசுவாசத்தில் நிலைத்திரு. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினாறு பதிமூணு. நாலு ஏழு. அழைப்பில் நிலைத்திரு. அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி நாள் எட்டு. சாட்சியில் நிலைத்திரு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. நாலு ஒன்பது. நம்பிக்கையில் நிலைத்திரு. சத்தமா சொல்லுங்க, நம்பிக்கையில் நிலைத்திரு. நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். எபிரேயர் மூன்று பதினான்கு. நாலு பத்து. முடிவு வரை நிலைத்திரு. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு.